Hare Krishna. ரத சப்தமி என்றைக்கு வருதுன்னு நான் டைட்டிலில் கொடுத்துருக்கேன் பாருங்கள். அன்னைக்கு சூரியன் வடக்கு திசையை நோக்கி நகர்றார். அதுதான் உத்தராயண புண்ணிய காலம். அந்த உத்தராயண புண்ணிய காலத்தில் தான் வந்து பீஷ்மர் உயிர் விடுறதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஐம்பத்தெட்டு நாளாக வெயிட் பண்ணிட்டு இருந்தார். ஸோ இந்த ரத சப்தமிக்கு அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு தான் வந்து அவர் உயிர் துறந்தார். ஸோ இந்த ரத சப்தமி அன்னைக்கு நம்ம முக்கியமாக பண்ண வேண்டியது சூரியோதயத்தப்ப, அதாவது அருணோதயத்தும் போது குளிக்கணும். பிரம்ம முகூர்த்தத்தில் இல்லை, அருணோதயத்தும் போது குளிக்கணும். ஏன்னா இது சூரியனுக்காக பண்ணுற குளியல். இதில் வந்து நம்மளுடைய ஏழு ஜென்ம பாபமும் விலகும். குளிக்கும்போது நம்ம ஏழு எருக்க இலையை தலையில் வச்சுண்டு குளிக்கணும். பெண்களாக இருந்தால் ஏழு எருக்க இலையை தலையில் வச்சுண்டு மஞ்சள் வச்சுண்டு, அப்புறம் அக்ஷதை, அக்ஷதைனா வந்து முழு அரிசியில் மஞ்சள் கலந்தது அக்ஷதைன்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வச்சுண்டு குளிக்கணும். ஆண்களாக இருந்தால் வெறும்னை வந்து எருக்கலையை வெறும் அக்ஷதை மட்டும் வச்சுண்டு குளித்தா போதும், மஞ்சள் வேண்டாம். ஸோ இது குளிக்கும்போது ஒரு மந்திரத்தை சொல்லணும். அது என்ன மந்திரம்னு சொல்கிறேன். மந்திரம் சொன்னதுக்கப்புறம் அதோட அர்த்தம் சொல்கிறேன். ஏன்னா அர்த்தம் தெரிஞ்சுக்கிறது ரொம்ப முக்கியம். அப்போ தான் முழு பலன் கிடைக்கும். சப்த சப்த பிரியே தேவி சப்தலோகைக தீபிகே சப்த ஜன்மார்ஜிதம் பாபம் ஹர சப்தமி சத்வரம் யதா ஜன்ம கிருதம் பாபம் மயா சப்தசு ஜன்மசு தன்மே ரோகம் ச சோகம் ச மாகரி ஹந்து சப்தமி ஏத ஜன்ம கிருதம் பாபம் யச்ச ஜன்மாந்தரார்ஜிதம் மனோவாக்காயஜம் பாபம் யச்ச ஞாதா ஞாதே ச ஏ புனஹ இதி சப்தவிதம் பாபம் ஸ்நானான்மே சப்தசப்திகே சப்தவியாதி சமாயுக்தம் ஹரமாகரி சப்தமி சப்த சப்த மகாசப்த சப்தத்வீபா வசுந்தரா ஸ்வேதார்க்க பர்ணமாதாய சப்தமி ரத சப்தமி இப்படின்னு சொல்லிட்டு நம்ம தலையில் தண்ணியை ஊற்றி மனசால் நினச்சிக்கணும். அதாவது இந்த ஸ்லோகத்துக்கான அர்த்தம் என்னென்னா, நான் ஏழு ஜென்மத்தில் செஞ்ச பாபமும் என் என்னை விட்டு விலகணும். அப்புறம் நான் வந்து அறியாமல் செஞ்ச பாவம், அறிந்து செய்த பாவம், மனசால் செஞ்ச பாவம், வாக்கினால், அதாவது அடுத்தவங்களை நம்ம நாக்கால் வந்து புண்படுத்துகிறோம் இல்லையா, கெட்ட வார்த்தைகள் சொல்லி, அப்படி வாக்கால் செஞ்ச பாவம், இந்த நாளாச்சா. அதுக்கப்புறம் முற்பிறவியில் செஞ்ச பாவம், இந்த பிறவியில் செஞ்ச பாவம், இது மாதிரி ஏழு விதமான பாவங்களும் விலகணும். அப்புறம் ஏழு விதமான ரோகங்களும், ரோகம்னா வந்து வியாதி, இந்த பாவத்தினால் நமக்கு வர ஏழு விதமான வியாதிகளும் விலகணும், இருந்தால் விலகணும் அப்படின்னு சொல்லி நம்ம வேண்டி இந்த குளியலை பண்ணுறோம். அதாவது முக்கியமாக ரத சப்தமி அன்னைக்கு குளிக்கிறது எப்போனா அருணோதயத்தும் போது. அதாவது அருணோதயம்னா காலங்காத்தால் கரெக்டாக அந்த சூரியன் வந்து லைட்டாக வெளியில் தெரியும் பாருங்களா, அப்போ ஆரம்பிச்சிடணும் நீங்கள் குளிக்க. அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே, இந்த காலையில் அந்த ஒரு மணி நேரத்துக்குள்ளே குளிக்கணும். அதாவது ஒம்பது மணி பத்து மணி அப்படின்லாம் குளிக்கக்கூடாது. ஏன்னா வந்து சப்தமி திதி வேறு அன்றைக்கி எப்போ முடியறதுன்னு பார்த்துட்டு சீக்கிரம் முடியறதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி குளிக்கணும். முக்கியமாக அருணோதயத்தில் நீங்கள் குளிக்கிறது மிக மிக முக்கியம். அதுக்கப்புறம் குளித்து பிரயோஜனம் இல்லை. இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் என்ன பண்ணணும் அப்படின்னா வந்து அர்க்கியம் விடணும். அர்க்கியம்னா வந்து இப்படி கையால் வந்து தண்ணியை வந்து சூரியனை நோக்கி கிழக்க நோக்கி கிழக்க நோக்கி பார்த்து தான் நீங்கள் குளிக்கணும். அதுக்கப்புறம் கிழக்க நோக்கி அர்க்கியம் விடணும். சூரியனுக்கு அர்க்கியம் விடுறதுன்னா தண்ணி விடுறது. அர்க்கியத்துக்கு மந்திரம் இருக்குது, அந்த மந்திரத்தை சொல்கிறேன். ஒரே ஒரு தடவை அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு கடைசியாக கையிலேருந்து தண்ணியை இதமர்க்கியம் இதமர்க்கியம் இதமர்க்கியம்னு வந்து மூணு தடவை சொல்லி சூரியனை நோக்கி அர்க்கியம் விடணும். அது என்ன மந்திரம் அப்படின்னு பார்ப்போம். அர்க்கிய மந்திரம். சப்த சப்தீவக பிரீத்த சப்தலோக பிரதீபன சப்தமி சகிதோ தேவா கிரகாணார்க்கியம் திவாகரா திவாகராய நமக. இப்போ மூணு தடவை தண்ணி கீழே, அதாவது வலது கையிலேருந்து விடணும். இதமர்க்கியம் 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 அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணி விடணும். இல்லைனா வந்து ரெண்டு கையிலையும் சேர்த்து வச்சுட்டு கூட, இப்போ நீங்கள் நதியில் குளிச்சிங்க அப்படின்னா வந்து நதியில் இருக்கிற தண்ணி எடுத்து குளிக்கலாம். அன்றைக்கி வந்து நதி ஸ்நானம், அதாவது நம்ம ரொம்ப ஆறு ஆறில் குளிக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். புண்ணிய நதிகளில் குளிக்கிறது ரொம்ப விசேஷம். ஸோ அப்படி நதியில் குளிக்கும்போது நீங்கள் ரெண்டு கையால் எடுத்து விடலாம். இல்லை நீங்கள் வீட்டில் தான் வந்து அர்க்கியம் விட போகிறீங்கன்னா எந்த இடத்துல சூரிய வெளிச்சம் வருதோ கிழக்க நோக்கி பார்த்து நீங்கள் தண்ணியை வந்து வலது கை வழியாக கூட விட்டு இதமர்க்கியம் இதமர்க்கியம் இதமர்க்கியம்னு சொல்லி மூணு தடவை இந்த மந்திர அதை இதமர்க்கியம் மூணு தடவை சொன்ன அப்புறம் அந்த மந்திரத்தை வந்து நான் சொன்னேன் இல்லையா, அர்க்கிய மந்திரம், அதை ஒரு தடவை சொல்லி விடணும். இதுக்கப்புறம் முக்கியமாக நம்ம செய்ய வேண்டியது, அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு அவர் பீஷ்மர் உயிர் திறந்தார் இல்லையா, அவருக்கு வந்து அவர் வந்து பிரம்மச்சாரிங்கிறதுனால அவருக்கு நம்ம தான் வந்து அர்க்கியம் விடணும். அதை வந்து முக்கியம். ரத சப்தமி ஃபாலோ பண்ணுறதும் முக்கியம். அடுத்த நாள் பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு பீஷ்மருக்கு அர்க்கியம் விடுறது முக்கியம். இப்போ இந்த ஏழு எருக்கையிலேயே நீங்கள் எங்கே இருக்குன்னு தேடி வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு எருக்க மரத்தை வந்து கண்டுபிடிச்சி எருக்க இலையை நீங்கள் பறித்து வச்சுக்கோங்க மொதல் நாளே. அதுக்கப்புறம் வந்து நீங்கள் அடுத்த நாள் பறிக்க போனீங்கன்னா நான் சொன்ன அருணோதயம் டைமே முடிஞ்சு போயிடும். ஸோ நீங்கள் மொதல் நாளே வந்து பறித்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து இதில் வந்து ஒரு கதை இருக்குது. உத் அதாவது உத்தராயணம் பிறந்ததுக்கப்புறமும் வந்து பீஷ்மருக்கு வந்து உயிர் பிரியலையாம். எ எதனால் அப்படின்னா பீஷ்மருக்கு வந்து இச்சா மிருத்யு, தான் விரும்பிய நேரத்தில் வந்து அவர் மரணம் எய்தலாம். அதுக்கப்புறம் வந்து பகவத்கீதையில் வந்து கிருஷ்ணர் சொல்லியிருக்கார், இது மாதிரி உத்தராயண காலத்தில் வந்து யார் வந்து, அதாவது இந்த ஆறு மாதம் உத்தராயண காலத்தில் வந்து யார் வந்து உயிர் துறக்கிறாங்களோ அவங்களுக்கு வந்து அவங்க வந்து பிரம்மனை அடைவார்கள் அப்படின்னு வந்து பீஷ்மர் எட்டாவது அத்தியாயத்தில் வந்து சொல்லியிருக்கார். அதை பற்றி நம்ம டீட்டெயில்டாக பார்க்க வேண்டாம். ஸோ அதனால தான் வந்து பீஷ்மர் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தார். பட் வந்து உயிர் ஏன் போகலன்னு யோசிக்கும்போது வேதவியாசர் சொன்னார், நீ வந்து திரௌபதி வந்து அவமானப்பட்ட போது வேடிக்கை பார்த்துட்டு இருந்த, இவ்வளவு தோல் வலிமை இருந்தும் வந்து அந்த தோலை வந்து உபயோகப்படுத்தாமல் இருந்த, அதாவது ஷோல்டரை வந்து தோல் வலிமை எப்படி இருக்கும் சோல்ஜர்ஸ்க்கு, அது அதையும் உபயோகப்படுத்தாமல் இருந்த, அப்படியே வந்து மரம் மாதிரி உட்காந்துட்டு இருந்த வந்து எழுந்து போய் வந்து தடுக்கலை, எழுந்து போய் தடுக்கலை. அதுக்கு ஒரு காரணம் இருக்குது, அதையும் நம்ம இப்போ பார்க்க வேண்டாம். ஸோ நீ ஏன் வந்து இது மாதிரி வந்து திரௌபதி வந்து இது மாதிரி அவருடைய புடவையை உரும்போது உருவும் போது வேடிக்கை பார்த்துருந்தா அவள் வந்து கதறி வந்து கெஞ்சரா எல்லாரையும், நீ காதால் அதை கேட்டுட்டு இருந்த, இது மாதிரி நீ பண்ண பாவங்கள்லாம் வந்து கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. தப்பு ஒன்று நடக்கிறதுனா அதை வேடிக்கை பார்த்துட்டு இருந்த. ஸோ தப்பு நடக்கும்போது நம்ம வேடிக்கை பார்க்கக்கூடாதுன்னு இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். கேள்வியாவது குறைஞ்சபட்சம் வந்து நம்ம கேட்கணும். ஸோ இந்த பாவத்தை வந்து இந்த பாவம் இருக்குது, இது விலகினாதான் வந்து உனக்கு இது மாதிரி வந்து உயிர் போகும் அப்படின்னு வேதவியாசர் சொல்லும்போது வந்து இப்போ அந்த பாவத்தை நான் எப்படி பொசுக்கிறதுன்னு கேட்கும்போது எருக்க இலைக்கு வந்து பாவத்தை பொசுக்கிற பவர் இருக்குது. எருக்கங்கிறது வந்து அர்க்கா அப்படின்னு சொல்லிட்டு சமஸ்கிருத பெயர் அர்க்கா. ஸோ அந்த சூரியனுக்கு இன்னொரு பெயரும் வந்து அர்க்கா. ஸோ வந்து சூரியன் வந்து பிரத்யக்ஷ தெய்வம், அதாவது நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய, கண்ணால் வந்து எளிதாக பார்க்கக்கூடிய தெய்வம். அவருக்கு சூரிய நாராயணன், நாராயணனுடைய அம்சம் அவர், சூரிய நாராயண மூர்த்தின்னே பேர். ஸோ இதை வந்து எல்லாரும் வந்து ஃபாலோ பண்ணுறது முக்கியம். ஸோ அதுக்காக என்ன பண்ணாராம் வியாசர் வந்து அவரால் தான் ஒன்றும் பண்ண முடியாது, உடம்பு ஃபுல்லாக வந்து அம்பு அம்பு படுக்கையில் இருந்தார். ஸோ வியாசர் வந்து ஷோல்டரில், காலில், கண்ணில், கண்ணால் பார்த்துட்டு இருந்தார் இல்லையா அந்த பாவத்தை கண்ணில் தலையிலன்னு சொல்லிட்டு வந்து எருக்கலையே வச்சாராம். ஸோ அதுக்கப்புறம் வந்து அந்த பாவம் விலகினதுக்கப்புறம் அடுத்த நாள் வந்து பீஷ்மாஷ்டமி அன்னைக்கு வந்து அவர் உயிர் துறந்தாராம். ஸோ நம்ம வந்து இப்போ யாராவது இப்போ நம்மளுடைய மூதாதையர்கள் இறந்துட்டால் நம்ம என்ன பண்ணுவோம், அந்த தர்ப்பணம் கரெக்டாக அந்த திதியில், எந்த திதியில் இறந்தாங்களோ அந்த நாளில் வந்து நம்ம பித்திரு தர்ப்பணம் அது மாதிரிலாம் பண்ணுவோம் இல்லையா. இப்போ வந்து எல்லாருமே வந்து ஈஸியாக வந்து அர்க்கியம் விடலாம் பீஷ்மருக்கு, ஏன்னா அவருக்கு வந்து குழந்தைகள் கிடையாது அப்படிங்கிறதுனால. ஸோ அந்த அர்க்கியத்துக்கு ஒரு மந்திரம் இருக்குது. இப்போ நம்ம வந்து பீஷ்மாஷ்டமி பீஷ்மாஷ்டமிக்கான அர்க்கிய மந்திரத்தை வந்து நம்ம பார்க்கலாம். ஓகேவா? நம்ம இப்போ ஸ்லோகத்தை பார்ப்போம், பின்னாடி அர்த்தம் பார்க்கலாம். வையாகிரபாதி கோத்ராய சாங்கிருதி பிரவராய ச கங்காபுத்ராய பீஷ்மாய ஆஜன்ம பிரம்மச்சாரினே பீஷ்மாய நமக. இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். அபுத்ராய ஜலம் தத்மி நமோ பீஷ்மாய வர்மனே பீஷ்மக சாந்தனவோ வீரக சத்யவாதி ஜிதேந்திரியக ஆபீரத்பி அவாப்னோது புத்திரபௌத்ரோச்சிதாம் கிரியாம் பீஷ்மாய நமக. இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். வசுனாமவதாராய சந்தனோராத்மஜாய ச அர்க்யம் ததாமி பீஷ்மாய ஆபால பிரம்மச்சாரினே பீஷ்மாய நமக. இதமர்க்யம் இதமர்க்யம் இதமர்க்யம். இப்படி நம்ம இதமர்க்யம் இதமர்க்யம்னா மூணு தடவை வந்து நம்ம கையிலேருந்து தண்ணி எடுத்து ரெண்டு கையாலையும் சேர்த்து கீழே விடணும். நீங்கள் கிழக்க நோக்கி கூட விடலாம். மனசில் வந்து பீஷ்மரை நினச்சி விடணும். இதுதான் நமக்கு நம்ம வந்து பீஷ்மருக்காக வந்து செய்கிற மரியாதை. இதில் முக்கியமான விஷயம், ரத சப்தமிக்கு அர்க்யம் விடும்போதும் சரி, இந்த பீஷ்மாஷ்டமி இந்த பீஷ்மாஷ்டமிக்கு அர் அர்க்யம் விடும்போதும் சரி, எள்ளு சேர்க்கக்கூடாது தண்ணியில். வெறும் தண்ணியை தான் வந்து நீங்கள் அர்க்யமாக வந்து விடணும். அதாவது இதில் வந்து அவருடைய கோத்திரத்தை சொல்கிறோம். வையாகிரபாதினா வந்து அவருடைய கோத்திரம், அவரோட கோத்திரத்தை சொல்கிறோம். அப்புறம் வந்து அவரோட அவர் வந்து யாருடைய பிள்ளை, கங்கா புத்திரன், கங்கையினுடைய பிள்ளை நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் சந்தனு, சாந்தனு தான் வந்து அதாவது தேவவிரதன். அந்த பீஷ்மருடைய இயற்பெயர் வந்து தேவவிரதனுடைய அப்பா இல்லையா? ஸோ வந்து அப்பா பேரை சொல்லி நம்ம இதுமாரி அவர் கோத்திரம் இதுமாரி பேர்லாம் சொல்லி வந்து அபுத்ராய, புத்திரன் இல்லை, அதாவது குழந்தை இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வந்து நம்ம வந்து அவர் குழந்தை இல்லைங்கிறதுனால நம்ம அர்க்யம் அர்க்யம் அப்படின்னாலே வந்து தண்ணி அப்படின்னு அர்த்தம். எள்ளு இல்லாத தண்ணியை வந்து நம்ம விடுறோம். இதுமாரி பண்ணுறதுனால என்ன பலன் அப்படின்னா வந்து போன வருஷம், அதாவது இப்போ நம்ம வந்து இப்போ டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீல இருக்கோம்னா போன வருஷம் வந்து twenty twenty two. So twenty twenty டூவில் நீங்கள் ஏதாவது பாவம் செஞ்சுருந்தீங்க அப்படின்னா வந்து அது எல்லாம் விலகிடும் அப்படின்னு நீங்கள் புரிஞ்சுக்கணும். இதை செய்யலைன்னா என்ன ஆகும் அப்படின்னா வந்து நீங்கள் வந்து போன வருஷம் நீங்கள் செஞ்ச புண்ணியம் விலகி விடுமா. இப் பண்ணலைன்னா வந்து பாவம் அப்படியே இருக்கும், ஆனால் புண்ணியம் விலகிடுமா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. ஸோ இப்போ வந்து நம்ம ரெண்டும் ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்கிறேன், தனித்தனியாக வீடியோ போடல, ஏன்னா ரெண்டுமே முக்கியம் அப்படிங்கிறதுனால தான் வந்து ரத சப்தமி பீஷ்மாஷ்டமி ரெண்டுத்தையும் சேர்த்து வீடியோவாக போட்டேன். ஸோ ரத சப்தமிக்கு என்ன பண்ணும், ஏழு எருக்கலையை தலையில் வச்சுண்டு அந்த மேலே டாப்பில் இருக்கிற எருக்கலை மேலே வந்து லேடிஸாக இருந்தால் அக்ஷதை, அக்ஷதைனா முழு பச்சரிசியில் மஞ்சள் கலந்தது தான் அக்ஷதைன்னு சொல்லுவாங்க. அதை அதை வச்சுட்டு கொஞ்சம் மஞ்சளும் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு நீங்கள் தலைக்கு அந்த அர்க்யம், சாரி அந்த ஸ்லோகம் இருக்கையா ஸ்நான மந்திரம், குளிக்கிறதுக்கான ஸ்லோகத்தை வந்து நீங்கள் சொல்லணும். சொல்ல வரல, சில பேருக்கு வாயில் மந்திரம் வரல அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மந்திரத்தை நான் சொல்லிகிட்டு இருக்கேன் இல்லையா, அதை ப்ளே பண்ணால் போதும். அதை நல்லா காதில் கான்சன்ட்ரேஷனோட வாங்கிட்டு அப்புறமா வந்து நீங்கள் மனசில் என்னுடைய எல்லா ஜென்ம பாவமும் விலகிடணும்னு சொல்லி நீங்கள் தலையில் தண்ணி ஊற்றி குளிக்கணும். எண்ணெய் வச்சு குளிக்கக்கூடாது அன்றைக்கி, எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. சாதாரணமாக வெறும்னா தலைக்கு குளிக்கணும். ஓகேவா? அதுக்கப்புறமா வந்து நம்ம ரத சப்தமிக்கு அப்புறம் அந்த ஸ்நானம் மெயினாக வந்து அருணோதயத்தில் குளிக்கணும். அதுக்கப்புறமா அந்த எருக்கலையே மெயினாக வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி வச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம அர்க்கியம் விடணும். ஓகேவா? அர்க்கிய மந்திரமும் சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறமா நம்ம அடுத்த நீங்கள் வந்து அதுக்கு முன்னாடி இன்னொன்று சொல்ல மறந்துட்டேன். நீங்கள் வந்து சூரியனுக்கு வந்து கோதுமையில் செஞ்சது ஏதாவது பண்ணி அப்பம் மாதிரி கோதுமை, வெல்லம், வாழைப்பழம், ஏலக்காயெல்லாம் வந்து கலந்து அப்பம் மாதிரி நீங்கள் எண்ணெயில் பொரித்து நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம் பண்ணலாம். நெய்வேத்தியம் பண்ண அதுவும் முடியலன்னா வெறும் சாதாரணமாக ஒரு சப்பாத்தி சப்பாத்தி பண்ணி அதுக்கு மேலே கொஞ்சோண்டு சர்க்கரையை போட்டு நீங்கள் நெய்வேத்தியம் பண்ணலாம். இல்லைன்னா சர்க்கரை பொங்கல், யூஸ்வலாக வந்து சர்க்கரை பொங்கலும் பண்ணுவாங்க. சர்க்கரை பொங்கலும் வந்து நீங்கள் பண்ணி நெய்வேத்தியம் பண்ணலாம். வாசலில் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து தேர் தேர் கோலம்னு நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறையா வரும். தேர் கோலம் வந்து ரத சப்தமி கோலம்னு கூகுள் பண்ணாலும் வரும். அதை பார்த்து நீங்கள் அழகாக வந்து சுவாமிக்கு முன்னாடி கோலம் போடலாம். அப்படி இல்லைன்னா வந்து சூரிய வெளிச்சம் எங்கே வருதோ அந்த சைடு வந்து நீங்கள் தேர் கோலம் போடலாம். ஏன்னா வந்து சூரியன் வந்து ஏழு ஏழு குதிரை பூட்டின தேரை தான் வந்து ஓட்டுவார். அதை தான் வந்து வடக்கு திசையில் நோக்கி திருப்புறார். ஸோ வந்து நீங்கள் தேர் கோலம் போட்டு நீங்கள் அன்றைக்கி விரதம் இருக்கிறதுனாலும் இருக்கலாம். ரொம்ப விசேஷம் அன்றைக்கி. நீங்கள் அதாவது அன்றைக்கி ரத சப்தமிக்கு மெயினாக வந்து நீங்கள் என்ன தானம் பண்ணாலும் அது பல மடங்கு வந்து பலனை தருமா. என்ன புண்ணியம் பண்ணாலும் அதுவும் பல மடங்கு புண்ணியம் பண்ண பலன் தருமா. நீங்கள் அன்றைக்கி ஏதாவது சிறப்பாக தான தர்மம் செய்கிறதுனா தாராளமாக செய்யலாம். நீங்கள் மந்திரம் ஜபம் அதிகமாக பண்ணால் வந்து கோடி தடவை பண்ண புண்ணியம் கிடைக்கும் அன்றைக்கி. ஏன்னா இப்போ வந்து சூரிய கிரகணத்தும் போது நம்ம பண்ணுற தான தர்மம் மந்திர ஜபம்லாம் எப்படி வந்து பலன் கிடைக்குமோ, பல கோடி மடங்காக வந்து அதிக பலன் கொடுக்குமோ, அதே மாதிரி ரத சப்தமி அன்னைக்கு நீங்கள் பண்ணுற எல்லாமே அந்த சூரிய கிரகணத்தும் போது நீங்கள் பண்ணுற புண்ணிய காரியங்களுக்கு இணையானதான். ஸோ அதனால் இந்த நாளை வந்து நீங்கள் தவற விடக்கூடாது. அதேமாரி அடுத்த நாள் பீஷ்மருக்கும் வந்து நீங்கள் அர்க்கியம் விடுறதுனால நம்ம போன வருஷத்தில் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தால் அதுவும் விலகிவிடும். ஸோ இப்போ நீங்கள் முதல் வேலையை என்ன பண்ணணும், போய் எருக்கலையை வாங்கணும் கிடச்சா, இல்லைனா வந்து எருக்கலையை நீங்கள் நடந்து போய் தேடி கண்டு.